ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த தொடர் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து நாம வேதாகம வசனங்களை குறித்தும் வேதாகமத்தினுடைய சம்பவங்களை குறித்தும் வேதாகமத்தினுடைய முக்கியமான நபர்களை குறித்தும் நாம தொடர்ச்சியா பார்க்கிறோம். அவர்களை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் QURAN அவர்களை குறித்து என்ன பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி நாம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த காரியங்கள் வரிசையில இன்னைக்கு வந்து நாம ரொம்ப முக்கியமான ஒரு நபரை குறித்து பார்க்க போகிறோம். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோசேப்பு அப்படின்ற ஒரு நபர். வேதாகமத்திலே அவரை குறித்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. ஒரு பெரிய சொல்லப்போனா யோசேப்பினுடைய வாழ்க்கை மிக விளக்கமாக விரிவாக வேதாகமத்திலே சொல்லப்படுகிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம், முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம், அதற்கு பிறகு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நான்காவது அதிகாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து யோசேப்பினுடைய வாழ்க்கையை குறித்து வேதாகமம் பல விஷயங்களை BIBLE ல பதிவு செய்திருக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்து QURAN என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறதும் வேதாகமத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் குறித்து இந்த நாளில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நாம இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த சேனலை அறிமுகப்படுத்துங்க. இந்த வீடியோக்களை பலருக்கு அனுப்புங்க. நிச்சயமாக இது உங்களுடைய வாழ்க்கையிலே அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் நிறைய ஃபோன் கால் மூலமாக உங்கள் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கிற விஷயம் என்னென்னா, இது எங்களுக்கு புதிய விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறது மட்டுமல்ல, அநேகருக்கு இதை பற்றி சொல்லுவதற்கு எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் சொல்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. கடவுளுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆனால் அதே நேரத்தில் இது நீங்கள் அநேகருக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. ஏன்னா இந்த வீடியோக்கள் நிறைய பேருக்கு போய் சேரும்போது தான் இந்த செய்திகள் அநேகர் இது பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம வீடியோவில் இந்த நாளில் பேச போகிற மிக முக்கியமான நபர் நான் ஏற்கனவே சொன்னது போல யோசேப்பு. QURAN அவரை யூசுப் அப்படின்னு சொல்லி அழைக்கிறது. இங்க ரொம்ப முக்கியமா யோசேப்பினுடைய வாழ்க்கையை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத வேதாகம வசனங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்வோம். வேதாகமத்திலே ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தினுடைய மூணாவது வசனத்திலிருந்து இந்த காரியங்கள் சொல்லப்படுகிறது.
இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வர்ணமான அங்கியை செய்வித்தான். அவருடைய சகோதரர் எல்லோரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவர் அவன் சகோதரர் கண்டபோது அவனுடைய பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள். நான் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான். அப்பொழுது அவர் அவன் சகோதரர் அவனை பார்த்து, நீ எங்கள் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ, நீ எங்களை ஆளப்போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தம் அவன் வார்த்தைகளின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரர் நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனம் கண்டேன், சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். இதை அவன் தன் தகப்பனுக்கும் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் சொன்னபோது அவன் தகப்பன் அவனை பார்த்து, நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன? நானும் உன் தாயாரும் உன் சகோதரனும் தரை மட்டும் குனிந்து உன்னை வணங்க வரு வருவோமா என்று அவனை கடிந்து கொண்டான். அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதில் வைத்து கொண்டான். இது வேதாகம வசனங்களாக இருக்கிறது, ரொம்ப முக்கியமானது. வேதாகமத்திலே யோசேப்பை குறித்து மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நம்ம அதை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஆனா இதே ஒரு விஷயத்துல QURAN ல நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், பல நபிமார்கள், அதாவது பல தீர்க்கதரிசிகளை பற்றி, வேதாகம நபர்களை பற்றி QURAN பல பதிவுகளை வைத்திருக்கிறது, பல பதிவுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினோராவது அத்தியாயத்துல ஒரு பதிவு இருந்தால் அது இருபத்தாறாவது அத்தியாயத்துல இன்னொரு பதிவா இருக்கும், எட்டாவது அத்தியாயத்துல வேற ஒரு பதிவா இருக்கும். ஒரே நபருடைய பதிவு இப்படி பல அத்தியாயங்கள்ல ரெண்டு வசனமாகவோ மூணு வசனமாகவோ ஆறு வசனமாகவோ பத்து வசனமாகவோ இருக்கும். இப்படிதான் வந்து QURAN உடைய பல பாகங்கள், அது இருபத்தஞ்சாவது அத்தியாயத்துல இருக்கும், இல்ல முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல இருக்கும், இல்ல முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல இருக்கும். இப்படி ஆபிரகாம் எடுத்தோம்னா பல அத்தியாயங்கள்ல இப்ராஹிமை பத்தி சொல்லப்பட்டிருக்கும். மூசாவை எடுத்துட்டீங்கன்னா மூசாவை பத்தி பல அத்தியாயங்கள்ல ஒரு இடத்துல ரெண்டு வசனம் சொல்லியிருக்கும், இன்னொரு இடத்துல வேற நாலு வசனம் சொல்லியிருக்கும், ஒரு இடத்துல ஒரு சம்பவம் சொல்லியிருக்கும், இன்னொரு இடத்துல இன்னொரு சம்பவம் சொல்லியிருக்கும். இப்படி QURAN முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ச்சியாக இல்லாமல் வேறு வேறு பகுதிகளில் இந்த சம்பவங்கள் வேறு வேறு நிகழ்வுகள் அடிப்படையில குறிப்பிடப்பட்டிருக்கிறத உங்களால பார்க்க முடியும். ஆனால் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த QURAN இலும் முழுமையாக ஒரு வரலாறு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது QURAN உடைய பனிரெண்டாவது அத்தியாயம் சூரத்துல் யூசுப் அப்படிங்கிற அத்தியாயம். நீங்க வேற எந்த அத்தியாயத்திலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா அந்த முழு அத்தியாயமும் யோசேப்பை மையப்படுத்தி இருக்கக்கூடியதாக உள்ளது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. இப்போ QURAN உடைய பத்தொன்பதாவது அத்தியாயத்துல சூரத்துல் மரியம் அப்படிங்கிற அத்தியாயம். நீங்க நினைக்கலாம் மரியம்ன்ற அத்தியாயம்னா மரியாமை பத்தி, மரியாளை பத்தி சொல்லப்பட்டிருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அத்தியாயத்துல சில இடத்துல மரியாளை பற்றி இருக்கும். ஆனா பெரும்பகுதி வேற வேற செய்திகளும் இருக்கும். இப்ப சூரத்துல் ஆலு இம்ரான் அப்படின்னு மூணாவது அத்தியாயத்துல இருக்கிறது. மூணாவது அத்தியாயத்துல முழுக்க முழுக்க இம்ரானுடைய குடும்பத்தாரை பற்றி சொல்லப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட சில வசனங்கள் இம்ரானை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். இப்படி சூரத்துல் MOHAMED அப்படின்னு ஒரு அத்தியாயம் இருக்கு. அதுல MOHAMED நபியை பத்தி எல்லாம் இருக்குமா அப்படின்னா அதுல ஒண்ணுமே பெருசா MOHAMED நபியை பற்றி ஒன்றும் இருக்காது. ஏன்னா ஒரு வசனத்திலேயோ ரெண்டு வசனத்திலேயோ முகமதே அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கும். அதனால அந்த அத்தியாயத்துக்கு பேர் சூரத்துல் MOHAMED அப்படின்னு இருக்கும். சூரத்துல் இப்ராஹிம் அப்படின்னு ஒரு அத்தியாயம் இருக்குன்னா அதுல இப்ராஹிம் பத்தி முழுமையா இருக்கும்னா அப்படி இருக்காது. சில வசனங்கள், ஒன்று ரெண்டு வசனங்கள் இது இப்ராஹிமை பற்றி இருக்கும். இப்படி QURAN உடைய எல்லா அத்தியாயங்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா சில சில வசனங்கள் தான் சில சில ஒரே விஷயத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அப்போ இந்த பனிரெண்டாவது அத்தியாயம் சூரத்துல் யூசுப் அப்படிங்கிற அத்தியாயம் மட்டும் யோசேப்பினுடைய வரலாறு மட்டும் பார்த்தீங்கன்னா முழுமையாக அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். சொல்லப்போனா வேதாகம சம்பவத்துக்கு பெரும்பகுதி ஒத்து போனாலும் சில இடங்கள்ல அது முரண்பட்டு அல்லது முன்னுக்கு பின்னாக இருக்கக்கூடிய சம்பவங்களாக அது பதியப்பட்டிருக்கிறதை நாம அதை பார்க்க முடியும். அதனால நான் இந்த விஷயத்தை குறித்து உங்களுக்கு விரிவா பார்க்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு இடத்திலும் அது எப்படி மாறுபடுகிறது, ஒரே ஸ்டோரி தான், ஒரே கதை தான், ஒரே வரலாறு தான். ஆனால் அது வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற ஒரு சம்பவம், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற சம்பவம், மோசே அவர்கள் மூலமாக எழுதப்பட்ட ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா அது BIBLE உம் அதை அங்கீகரித்த சம்பவமாக இருக்கிறது. அந்த சம்பவம் பிறகு இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு ஏறக்குறைய அறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அது வந்து எப்படி அது வந்து பதிவு செய்யப்பட்டது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ளும் போது நமக்கு அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்ப வேதாகம பகுதிகளை நம்ம வாசித்தோம். யோசேப்பினுடைய கனவை பற்றி வேதாகமம் சொன்னது. இதே மாதிரி ஒரு விஷயத்தை QURAN உம் சொல்லுகிறது. ஆனா சில மாற்றங்கள் அங்கே இருக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். இப்ப QURAN உடைய வசனங்களுக்கு நேராக நம்ம போக போறோம். சூரத்துல் யூசுப் பனிரெண்டாவது அத்தியாயத்தினுடைய வசனங்களை நம்ம வாசிப்போம். அந்த பதினெட்டு பன்னிரெண்டாவது அத்தியாயத்தினுடைய மூணாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நபியே, நாம் வஹி மூலம் இது இந்த QURAN ஐ அருள் செய்தது கொண்டு மிகவும் அழகான வரலாற்றை உமக்கு கூறுகின்றோம். இதற்கு முன் இது குறித்து ஏதும் அறியாத அறியாதவர்கள் ஒருவராக நீர் இருந்தீர். யூசுப் தம் தந்தையரிடம், என் அருமை தந்தையே, பதினோரு நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் யாவும் எனக்கு சிரம் பணிவதை மெய்யாகவே கனவில் கண்டேன் என்று கூறிய போது, என் அருமை மகனே, இந்த கனவை உன் சகோதரர்களிடம் சொல்லி காட்ட வேண்டாம். அவ்வாறு செய்தால் அவர்கள் உனக்கு தீங்கிழைக்க சதி செய்வார்கள். ஏனெனில் அவ்வாறு செய்ய தூண்டும் ஷைத்தான் நிச்சயமாக மனிதர்களுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கிறான். பனிரெண்டு எட்டுல யூசுப் சகோதரர்கள் கூறினார்கள், யூசுஃபையும் அவனுடைய சகோதரரும் நம் தந்தை நம்மை விட அதிக பிரியமுள்ளவராய் இருக்கின்றார், நாமோ பலமுள்ள கூட்டத்தினராக இருக்கின்றோம், நிச்சயமாக நம் தந்தை பகிரங்கமான தவறிலேயே இருக்கின்றார் என்றும், ஆஹ் பனிரெண்டு ஒன்பது யூசுஃபை கொன்று விடுங்கள் அல்லது அவரை தொலைவான ஒரு நாட்டில் எறிந்து விடுங்கள், அப்பொழுது உங்கள் தந்தையின் கவனம் உங்கள் பக்கமே இருக்கும், இதன் பின் நீங்கள் நல்ல மனிதர்களாகி விடுவீர்கள். இப்போ இங்க ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, யோசேப்பு தன் கனவை சகோதரிடம் சொன்னார், அதற்கு பிறகு தன் தந்தையிடம் சொன்னார், தந்தை அவரை கடிந்து கொண்டார், இருந்தாலும் அவர் தன்னுடைய மனதில் வைத்துக் கொண்டார் என்பது வேதாகம பதிவாக இருக்கிறது. ஆனால் QURAN உடைய பதிவு என்ன இருக்கிறது அப்படின்னா, ஒரு கனவை கண்டு அந்த கனவை பற்றி தன்னுடைய தந்தையாரிடத்திலே சொன்னபோது தந்தையார் உன்னுடைய சகோதரரிடத்தில் இதை சொல்ல வேண்டாம் என்று சொன்னதாகவும், ஆனாலும் தந்தையார் யோசேப்பின் மேலே வைத்திருந்த அந்த ஆஹ் பற்றினாலே, அவர் மேலே வைத்திருந்த அதிகமான பிரியத்தினாலே அவர் வந்து என்னது மற்ற சகோதரர்களுக்கு அவர் மேலே வெறுப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறதும், அது மட்டுமல்ல அவரை வந்து எங்கேயாவது கொன்னு தூக்கி வீசிடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டதாகவும், அதற்கு பிறகு ஆஹ் இல்ல இல்ல அவரை வந்து ஏதாவது கொண்டு போய் குழியில போட்டுடலாம், யாராவது தூக்கிட்டு போட்டோம் அப்படின்னு பேசிக்கிட்டதாகவும் ஒரு செய்தி QURAN இல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் அங்கே வேறு வேறு பகுதிகளில் நடைபெற்ற சம்பவம், இதெல்லாம் ஒன்னா நடக்கல. ஏன் அங்க யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களால் பகைக்கப்பட்டார் அப்படிங்கிறத குறித்து வேதாகமம் தெளிவான ஒரு பதிவை சொல்லுகிறது. யோசேப்பு என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னா, தன்னுடைய தகப்பனுடைய மறுமனையாட்டிகளாக இருக்கக்கூடிய பெண்களுடைய மகன்கள், தன்னுடைய சகோதரர்கள் என்னெல்லாம் தவறு செய்கிறார்களோ அதையெல்லாம் வந்து என்ன செய்வார் யோசேப்பு தன்னுடைய தந்தையினிடத்திலே சொல்லிவிடுவார். அதனால யோசேப்பு தந்தைக்கு நெருக்கமானவராக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம், அவர் ராகேலினிடத்திலே பிறந்தவர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ராகேலை யாக்கோபு ரொம்ப அதிகமாக நேசித்தபடினால், முதிர் வயதிலே அவர் பிறந்திருந்த குமாரனாக இருந்தபடினால் அவர் மேல அவருக்கு ரொம்ப பாசம் வைத்திருந்தார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மற்ற ம மனைவிமார்களுக்கெல்லாம் அதிகமான பிள்ளைகள் இருந்தபோது ராகேலுக்கோ பிள்ளை இல்லாமல் இருந்தது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ முதிர் வயதிலே ராகேல் ஒரு பிள்ளை பெற்று எடுத்த போது யோசேப்பு அப்படின்னு அந்த பெயரை வைத்த போது அந்த ராகேலுடைய பிள்ளைக்கு யாக்கோபின் இடத்துல ஒரு சிறப்பு கவனம் இருந்திருக்கிறது. அதுதான் சகோதரர் நடுவிலே அவருக்கு யோசேப்புக்கான ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாகவும் இருந்திருக்கிறது. இதற்கு நடுவுல நம்ம சொல்லுவோம்ல, எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி அப்படிங்கிற மாதிரி, ஏற்கனவே யோசேப்பின் மேல ஒரு மனத்தாங்களோடு இருந்த சகோதரர்களுக்கு அவருடைய இந்த கனவும் அவர்களை கோபப்படுத்துகிறது அப்படிங்கிற செய்தி வேதாகமத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப அவங்க மேல ஒரு கோபத்தோட தான் அவங்க இருந்துட்டு இருந்தாங்க, இவர் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்துல ஒரு பலவர்ண அங்கியை யோசேப்புக்கு ஆஹ் யாக்கோபு பரிசும் அளிக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அப்ப இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து கொடுக்காததை நம்ம பனிரெண்டு பேர், அதாவது ஒரு பெண்ணோட சேர்த்து பதிமூணு பிள்ளைகளாக இருக்கும்போது யோசேப் என்கிற ஒருவருக்கு மட்டும் வந்து தனி கவனத்தை தந்தையிடத்திலிருந்து கிடைக்கிறது அப்படிங்கும்போது அவருக்கு அவர் மேலே இயல்பாகவே அவருடைய சகோதரர்களுக்கு ஒரு எரிச்சல் உண்டாகிறதை பார்க்கிறோம். அப்ப இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆனால் QURAN ல சொல் கொஞ்சம் மாற்றமாக அங்க என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, யாக்கோபு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து நீ வந்து உன் சகோதரர்கிட்ட உன்னோட கனவை சொல்லாதே, அதை வந்து நீ மறைச்சிரு அப்படின்னு சொல்றதாக நம்ம பார்க்கிறோம். நீ சொன்னீங்கன்னா அவங்களுக்கு உன் மேல ரொம்ப கோபம் வரும், அதனால என்ன பண்ண, நீ இந்த சம்பவத்தை சொல்லாதே, இந்த கனவை சொல்லாதேன்னு சொன்னதாக QURAN பதிவு செய்திருக்கிறதை பார்க்கிறோம். அடுத்தபடியாகவும் பாத்தீங்கன்னா உடனடியாகவே அவரை கொன்றணும், இல்லாட்டி அவரை தூக்கி ஏதாவது செஞ்சிடணும் அப்படின்னு அவர்களுக்குள்ளாக பேசிக்கொண்டாங்க. யார் பேசினது, யார் சொன்னது அப்படிங்கிற செய்தி எதுவுமே QURAN ல பதிவு செய்யப்படலை. யோசேப்புடைய சகோதரர்கள் யாரோட பேரும் QURAN இல் பதிவு செய்யப்படவில்லை. மிக குறிப்பாக இந்த யோசேப்பினுடைய வரலாறை சொல்லக்கூடிய இந்த பகுதியில அவருடைய சகோதரர்கள் ஒருவருடைய பெயரும் அங்கே பதிவு செய்யப்படவில்லை அப்படிங்கிறது முக்கியமான செய்தி. ஆனால் வேதாகமம் யோசேப்பினுடைய பெயர் மட்டுமல்ல, அவருடைய பனிரெண்டு சகோதரர்கள், அவருக்கு மேல இருக்கிற பதினோ பத்து பேரையும் கீழே அவருக்கு கீழே இருக்கிற ஒரு சகோதரனுடைய பெயரையும் இன்னும் அவருடைய சகோதரி பெயரையும் வேதாகமம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. தெள்ள தெளிவாக யார் இதை சொன்னது, யார் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது அப்படிங்கிறத குறித்து முழுமையான விவரத்தை வேதாகமம் நமக்கு தருகிறது. அப்ப யோசேப்பினுடைய வாழ்க்கையில அவர் மிக முக்கியமாக தன்னுடைய சகோதரர்களால் பகைக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தது யோசேப்பு ஏற்கனவே செய்து வந்த சில செயல்கள், தகப்பனுடைய கவனம் அதிகமாக இருந்தது மட்டுமில்லாமல் அவருடைய கனவும் யாருக்கு பிரச்சனையா மாறுச்சு அப்படிங்கிறத வேதம் சொல்லுகிறது என்றால் அவருடைய சகோதரர்களுக்கு அது பிரச்சனையாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத வேதாகம் தெளிவா சொன்னாலும் QURAN அந்த இடத்திலே அந்த விஷயத்தை தவிர்த்திருக்கிறது அல்லது அதற்கு மாற்றமான ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த வரலாறுகளை முழுமையா பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும். நிச்சயமா தொடர்ந்து இந்த வரலாறுகளை நம்ம பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். God bless you.